Poraali media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே உரையாட அரசியல் விமர்சகர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், திமுகவினுடைய கட்சியில தொடர்ந்து ஏதாவது ஒரு சர்ச்சை வந்துனே இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியா அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் பல பல நேரங்களில் தன் வாயாலேயே சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர் திரு ஆர் எஸ் பாரதி. ஒரு காலத்தில் திமுகவினுடைய சட்டத்துறைக்கு பெரும் உதவியாக இருந்தவர். ஜெயலலிதா அவர்களை சிறைக்கு செல்ல மிக முக்கிய காரணமாக இருந்த சட்டத்துறை போராளி. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சர்ச்சையான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, திரு ராமதாஸ் அவர்களுடைய வருகைக்கு பின்புதான் அரசியலில் ஜாதி பிரச்சனைகள் அதிகமா வந்திருக்கு, ஜாதியே அதிகமா தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க சொன்னீங்கல்ல, அதாவது திமுகவுடைய சட்ட வல்லுனர், இப்ப அவர் வந்து திமுகவுடைய சர்ச்சை வல்லுநர் ஆயிட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, சட்டம் படித்த சில முட்டாள்களையும் திமுக உருவாக்க முடியும்னு காட்டிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, டாக்டர் ராமதாஸ் வந்த பின்னாலதான், பாமக நிறுவனர் ஐயா வந்த பின்னாலதான் வந்து தமிழ்நாட்டுல ஜாதி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, கீழ் வெண்மணி கொடுமை நடந்தது, மனித மலத்தை தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய வாயிலே கலக்கி ஊற்றினார்களே, அப்ப டாக்டர் ஐயா அரசியலுக்கு வந்திருந்தாரா?
ம். ஆமா.
அப்ப வன்னியர் சங்கம் இருந்துச்சா?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சா? இல்லையே. பாலகன் ஞான சம்பந்தனுக்கு பாலிலேயே மதவெறி ஊட்டி ஏழாயிரம் சமணர்களை வந்து மலவாயில் கடப்பாறை குத்தி அது வாய் வழிய வெளியே வந்து அவர்களை கழுவில் ஏற்றி வீதி எங்கு நெட்டு வச்சாங்களே, அந்த கொடுமை நடந்தப்ப பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சா? இல்ல டாக்டர் ஐயா இருந்தாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது திமுக ஆட்சிக்கு வந்துச்சு கலைஞர் காலத்துல. வைகோ போன்றவர்கள்லாம் வந்து அன்னைக்கு மிகப்பெரிய வசனம் பேசினாங்களே, வாராது வந்த மாமணி திமுக ஆட்சி அப்படின்னா. அந்த வாராது வந்த மாமணி திமுக ஆட்சி வந்த உடனே தென் மாவட்டங்கள்ல ஜாதி கலவரம் தலைவிரிச்சு ஆடிச்சு. ஓடுற பஸ்ல ஏறி கத்தியை தூக்கிட்டு போய் நீ என்ன ஜாதின்னு கேட்டு வெட்டிய கொடுமையெல்லாம் நடந்தது. அது டாக்டர் ராமதாஸ் ஐயா வந்த பின்னாலேயா? வன்னியர் சங்கம் ஆரம்பிச்சதுக்கு பின்னாலேயா? இல்ல வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன வேற எந்த ஜாதிக்கு சங்கமே கிடையாதா? எல்லா ஜாதியும் அப்படி அமைதியாக தான் இருந்தாங்களா? எல்லா ஜாதியும் சங்கம் வச்சிருந்தாங்க. இவ்வளவு வாய்கிலேயே பேசினாரே ஆலந்தார் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி, இவரு இவர் ஏன் முதலியார் சங்க மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு? ஜாதி இல்லைன்னு போக வேண்டியதானே?
முதலியார் மாநாட்டுக்கு கூப்பிட்டோன்னு அவங்க எல்லாம் செருப்பு கழட்டி ரெண்டு ஆறு அறைய வேண்டியது தானே.
ம்
டேய், எனக்கு ஜாதி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, நான் திராவிட இயக்க பாரம்பரியத்துல வளர்ந்தவன், நான் பெரியாருடைய பேரன், நான் அண்ணாவுடைய தம்பி, கலைஞருடைய உடன்பிறப்பு. நாங்க வந்து ஸ்டாலினையும் வந்து உதயநிதி ஸ்டாலினையும் தோள் மேல தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டுல ஜாதியை ஒழிக்கிறதா எங்க பொழப்பே. நான் எப்படி முதலியாருடைய சங்கத்தை கூட்டத்துல கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தா நீ யோக்கியவான். நீ படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமா கோயில்.
ம்
நீங்க கற்பை பற்றி போதித்து விட்டு இரவில் விபச்சாரம் செய்கின்ற விலை மகளுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீங்க அதாவது ஜாதியை பற்றி டாக்டர் டாக்டர் ஐயா மட்டும் தான் பேசக்கூடாது, ஆனா இவங்கெல்லாம் பேசலாம்.
இல்ல சார்,
என்ன இவங்களுடைய ஜாதி ஒழிப்பு மனப்பான்மை?
இல்ல நீங்க இல்ல இல்ல இப்போ மருத்துவர் ஐயா வந்து அவரு ஜாதியை பத்தி பேசுறதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை சார். நீங்க பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்க கட்சியில எத்தனை வன்னியர்களுக்கு அமைச்சர் பதவி கே கொடுத்தீங்க அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்டிருந்தா அவர் சும்மா இருப்பாரா சார்? அவங்க வந்து ஏதோ அவங்க கட்சியை சார்ந்த, அவங்க ஜாதியை சார்ந்த, அவங்களுக்கு சொந்தமான அவங்க ஜாதி பேர் என்ன சார்?
முதலியார் முத முதலியார் இவர் அவர் இசை வேளாளர்.
திமுக தலைவருடைய திமுக தலைவருடைய இசை இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் முதல்வராகவும் அதுல
அதுல அதுல அதுல இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுங்களா? அது இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுங்களா? ஸ்டாலின் வந்து கலைஞருடைய மகன், கனிமொழி கலைஞருடைய மகள். ஆனா கனிமொழி நாடார், கனிமொழி நாடார், ஸ்டாலின் இசை வேளாளர். இது என்ன ஜாதிய சித்தாந்தம்?
இல்ல நம்ம சார் அது வந்து கலைஞருக்கே உரிய அவருடைய பங்களிப்பு, நம்ம அதுல அவ்வளவு அவ்வளவு ஆய்வு போக தேவையில்லை சார். ஆனா இன்னி இருக்க நடைமுறையில் நான் உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் என்னன்னா, அதாவது தமிழக முதலமைச்சர் இருக்கக்கூடிய அவர் சார்ந்த சமூகமான இசைவேளாளர் சமூகத்திலிருந்து முதல்வர், அப்புறம் துணை முதல்வர், அவ்வளவு ஒரு செல்வாக்கான ஒரு முக்கிய பொறுப்புல வந்து ஒரு டாக்டர் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு சமூகத்துல இருந்து ரெண்டு முதல்வர் பதவி, அப்புறம் அது இல்லாம முக்கிய பொறுப்புகள்ல அவங்க சமூகம் சார்ந்தவங்க. இது வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இன்னொருத்தர் இருக்கார்ல சார், ஒரு அமைச்சர் எஸ், அவருடைய இனிஷியல் எத்தனை sir? S S R R R S S R R, அவர் பேர் என்ன sir?
K K K K K K S S R
K K K S S R. Ah K K S S R. அப்போ அவரு வந்து அதிமுக இருந்த போது அது வெற்றி கொண்டானா அல்லது நம்ம இன்னொரு ஒரு பேச்சாளர் ஒருத்தர் இருக்காரு சார், ரொம்ப கொச்சையா பேசுவாரு, அசிங்கமா,
Theepori Arumugama?
Madurai தீப்பொறி ஆறுமுகம், அவர் தான் கேட்டாரு, என்ன என்னப்பா இத்தனை இனிஷியல், எத்தனை அப்பா ஒரு ஒரு டைம் கேட்டதா எனக்கு நினைவு. அது அவர் கேட்டாரு, நம்ம கேட்கல. அந்த மாதிரிலாம் கேட்ட ஆஹ் அவங்க அதுக்கப்புறம் கே என் நேரு, அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய ஆர் எஸ் பாரதி, இவங்க எல்லாம் அந்த சமூகத்தை சார்ந்த K K S S R, அதுக்கப்புறம் வந்து கே என் நேரு, அப்புறம் முதலியார் சமூகத்தை சார்ந்த
ஆ
ஆர் எஸ் பாரதி, அதுக்கப்புறம் வந்து இங்க நம்ம தொழில்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கார்ல சார். தொழில்துறை அமைச்சர்னா இவர் கிடையாது, நம்ம டி ஆர் பாலுடைய மகன் கிடையாது, இன்னொருத்தர் இங்க எங்க சென்னை குன்றத்தூர்ல குன்றத்தூருடைய பூர்வீகமா கொண்டவர், அவர் ஒரு அமைச்சர் இருக்காரு. இப்படி ஒவ்வொரு சமூகத்துல இருந்தும் பல்வேறு அமைச்சர்கள், அவங்க சார்ந்த பல்வேறு துறை செயலாளர்கள்னு சொல்லிட்டு அவங்க சமூகம் சார்ந்த அமைச்சர் பதவியை கொடுத்துருக்காங்க திமுகல. நீங்க இவ்வளவுலாம் கொடுக்குறீங்கன்னும் போது ஏன்பா வந்து விகிதாசார அடிப்படையில் வன்னியர் சமூகத்துக்கு நீங்க வந்து அவங்க சமூகத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரதிநிதித்துவம் நீங்க ஏன் கொடுக்கல அப்படின்னு டாக்டர் ஐயா கேட்டதுனாலதான் ஆர் எஸ் பாரதி கேக்குறாரு. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி யாரும் கேட்டதில்லை, இத்தனை வருஷம் நாங்க அனுபவிச்சிட்டோம், இப்ப போய் வந்து இந்த இந்த விகிதாசார அடிப்படையில் ஏன் வன்னியர்களுக்கு கொடுக்கல, ஏன் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கலன்னு இவர் கேட்கறதுனால தான் இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி யாரும் இந்த மாதிரி கேட்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு அப்படின்றதான் மக்கள் பார்வை. அதனால்தான் அவர் அப்படி கேட்கிறாரு. நீங்க அதுக்கு அதுக்கு உங்களுடைய பதில் என்னன்றதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, அதான் நீங்க சொன்னதுதான். என்னன்னா, இது வரைக்கும் வந்து நாங்க வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாதவர்கள், தமிழ் மொழிக்கும் கே என் நேருவுக்கும் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனுக்கும் ஏவா வேலுவுக்கும் என்ன சம்பந்தம்? இவங்க இந்த தமிழகத்தினுடைய பூர்வ குடிகளா? விஜயநகர பேரரசின் மூலம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்த அந்த விஜயநகர பேரரசினுடைய மிச்ச சொச்சங்கள். நாங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டை வந்து எங்களுடைய சொந்த நாடுன்னு காட்டிக்கிட்டு நாங்க பாட்டுக்கு நாங்க ராஜபோகமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எதிராக டாக்டர் ராமதாஸ் வந்து ஜாதி வாரி இடஒதுக்கீடு, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொன்னா அப்புறம் நாங்கெல்லாம் எங்க போறது? ஒரு படத்துல எம் ஆர் ராதா கேட்பானே, என்ன என்ன நீ போய் உழைச்சி சாப்பிட சொல்றியா அப்படின்னு. நாங்க நாங்க ஊரை ஏமாத்தியே வாழ்ந்துட்டு எங்களை போய் நீ உழைச்சி சாப்பிட சொல்ற, நாங்க ஊரை ஏமாத்துறதுக்கு இடையூறா வந்து நிக்கிற, நீ வந்து வெறும் ஜாதி சண்டையை மூட்டினா பரவாயில்ல, அதை நாங்க வரவேற்றிருப்போம். Alandur R S Bharathi, K N Nehru, K K S R Ramachandran, அப்புறம் திருவண்ணாமலையில் ஒருத்தர் இருக்காரு. திருவண்ணாமலை கோயிலை சுற்றி இருக்கின்ற பகுதிகளில் அங்கே வாழ்கின்ற தமிழர்கள் எல்லாம் கபலீகரம் செய்து அந்த கோயிலை சுற்றி இருக்கின்ற பகுதிகள் பெரும்பாலான நிலப்பரப்புகளை இன்னைக்கு கபலீகரம் செய்து முழுக்க முழுக்க தெலுங்கர்கள் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு நாள் திருவண்ணாமலை கோயிலே திருவண்ணாமலை கோயிலேயே தெலுங்கர்கள் கட்டணாங்கன்னு சொல்லுவாங்க.
திருப்பதி மாதிரி மாத்திட்டு இருக்காரு. ஆமா.
வல்லாள மகாராஜா வன்னியர் சமூகத்திலிருந்து வந்தவர் கட்டிய அந்த கோயிலை இன்னும் ஒரு நாள் இது தெலுங்கர்கள் கட்டின கோவிலு, இதுக்கு தமிழர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்ல வருவாங்க.
ம்.
திருச்சிருவாங்க.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டே நாங்க டோட்டலா கபலீகரம் பண்ணிட்டு இருக்கிறோம். இவர் வந்து எல்லாம் அமைதியா இருக்கிறான், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், மீறி போனா எங்க கூட நின்று ஜால்ரா போடுறான். அது கூட நின்று ஜால்ரா போடுறது யாருன்னு தெரியும். ஆனா இவர் மட்டும் தனியா போய் நின்று எதுக்குறாரு, ஜாதிவாரி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்கிறாரு.
ம்
எதுக்குடா இத்தனை மந்திரிங்க இருக்கிறீங்க, வன்னியருக்கு எத்தனை பேர் கொடுத்தீங்க, பறையர் சமூகத்திலிருந்து வந்தவங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்க வந்து மந்திரி பதவி கொடுத்தீங்கன்னு இவர் என்ன தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்கிறாரு.
ம் ம்
நாங்க போடுற சலுகை வாங்கி போறதை விட்டு ஒரு படத்துல கவுண்ட் பண்ணி சொல்லுவானே, டேய் அடுத்த தேர்தல்ல வேணா இன்னொரு அஞ்சோ பத்தோ வேணா சேர்த்து கேளுங்க, ஓட்டு போடுறது கொடுக்குறேன், இல்ல வந்து நாங்க கொடுக்குற பிரியாணில ரெண்டு பீஸ் சிக்கன் எக்ஸ்ட்ரா வேணும்னா சொல்லுங்க கொடுக்குறேன், அதை விட்டு நீங்க என்ன செஞ்ச ஏது செஞ்சாலும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம்.
சரி. ம்
அந்த மாதிரி நாங்க இப்படித்தான் இந்த மக்களை வச்சிருக்கிறோம். நாங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டு போங்க, தேர்தலில் கொடுக்குற பிரியாணி வாங்கி சாப்பிட்டு போங்க, அப்புறம் வந்து நாங்க வந்து வெளியே சாராயம் காய்ச்சி டாஸ்மார்க் சீல் அடிச்சு கொடுப்போம், அதை குடிச்சிட்டு நீங்க பாட்டு ஓட்டை மட்டும் போட்டு போங்க, நீங்க வேற எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டை நாங்க மாத்தி வச்சிருக்கிறோம். இவர் வந்து இந்த மக்களுக்கு உணர்ச்சி ஊட்டுகின்ற வகையில உரிமையை கேளுங்கிறார்.
ம்
அதனாலதான் இவங்களுக்கு இந்த கோபம். நாங்க இப்படி ஊரை ஏமாத்தியே வாழ்ந்துட்டு எங்களை போய் டாக்டர் ராமதாஸ் உழைச்சி வாழ சொல்றாரா? அதனாலதான் ஆஹா இவர் வந்த பின்னாலதான் ஜாதி தலைவிரித்து ஆடுது. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஜாதியே கிடையாது.
ஆடுது. ம்.
அதுக்கு முன்னாலே இதே திமுக நிறுத்துற வேட்பாளர் சேலத்துல எதுக்கு வந்து வீரபாண்டியார் வன்னியர்கள் அதிகமா வாழ்ற பகுதியில் நிறுத்தினாங்க? வேற பகுதியில் கொண்டு போய் நிறுத்த வேண்டியது தானே. முக்குளத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்க முக்குலத்தோர் சமூகம் எங்க அதிகமா இருக்காங்களோ அங்கதானே கொண்டு போய் நிறுத்துறீங்க. நீங்க நிறுத்துறது ஜாதி பார்த்து வேட்பாளரை நிறுத்துவீங்க. நாங்க ஜாதி பார்த்து இடஒதுக்கீடு கொடு, ஜாதி பார்த்து சமூக நீதி கொடு அப்படின்னு சொன்னா உடனே நாங்க ஜாதி பேசுறோம், நீங்களா ஜாதி வழி போராடிக்கலாம்.
இல்ல சார், அந்த அந்த மாதிரியான விழிப்புணர்வை இவர் ஏன் எழுப்புறாரு? அதனாலதான் நான் வந்து அவரை அந்த இவரால் தான் ஜாதின்றது அரசியல்ல வந்துடுச்சுன்னு அவர் சொல்றாருன்னு நான் கேக்குறேன். இல்ல இப்போ இதுல இன்னொரு விஷயமா இருக்கு சார், இந்த கேள்வி நான் கேட்டுறேன்.
இல்ல அதான் இந்த இல்ல இதுல இதுல என்ன இதுல இதுல என்ன இல்ல நான் இது நான் சொல்லிடுறேங்க. ஏன் இந்த விழிப்புணர்வை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா ஏற்படுத்துறாருன்னு கேக்குறீங்க.
ம்
அது ஜெகஜீவன் ராம் சொல்றாரு.
ம்
நீங்க வந்து ஒரு யாதவ் எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருந்தாலும் எவ்வளவு பெரிய செல்வந்தனா இருந்தாலும் வந்து ஒரு போலீஸ் ஆபீசர் சல்யூட் அடிக்க மாட்டான் அந்த யாதவ்.
ம் ம்
அவன் வந்து ஒரு ஐயரா இருப்பான், ஒரு முன்னேறிய ஜாதியில இருப்பான். அவன் யாதவ் பார்த்து சல்யூட் அடிக்க மாட்டான்.
ம்
ஆனா அதே ஒரு யாதவ் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தா, முன்னேறிய ஜாதியில இருக்கிறவன், மிக உயர்ந்த ஜாதின்னு சொல்ற ஒரு பிராமணன், அன்னைக்கு அந்த யாதவ் போலீஸ் ஆபீசர் பார்த்து சல்யூட் அடிப்பான்ல, அந்த சமூக உரிமை நோக்கி தான் நாங்க போராடுறோம் ஜெகஜீவன் ராம் சொன்னார்.
ம் ம் ம்
அதைத்தான் டாக்டர் ஐயா சொல்லிட்டு இருக்காரு.
ஏ இதே வீரமணியை பேசியிருக்காரு.
ம்.
இதே வீரமணி கிராமத்தில் பெரிய பண்ணையார், ஒரு நூறு ஏக்கருக்கு மேல நிலம் இருக்கு, அவர் பெரும் செல்வந்தர். அன்னைக்கு சாரட்டு வண்டி தானே, சாரட்டு வண்டியில ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு வருவாரு சார், பதிவாளர் அலுவலகத்துக்கு.
ஆமா. ம்.
கையெழுத்து போடுனா போட தெரியாது, ரேகை உருட்டுவார்.
ம். ம். ம்.
பெரும் செல்வந்தர். ஆனா ஒண்ணுமே இருக்காது. பிராமணன் எழுதுவான், கையெழுத்து போடுவான். அவன் அந்த அந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்லாம் உயர் பதவியில இருப்பான். அவனுக்கு வந்து அந்த பெரிய ஜமீன்தார் சல்யூட் அடிக்கணும். இந்த நிலை மாறுவது மாற்றுறது தான் சமூக நீதினு இதே வீரமணி பேசியிருக்காரு. ஆனா அவங்க செய்யல, அவங்க அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரல. இந்த கிராமத்தில் இருக்கிற ஏரோட்டரோட பார்த்து ஏற்கனவே அந்த ரிஜிஸ்டர் ஆபீஸில் ரிஜிஸ்டரா இருக்கிற ஒரு பிராமண அதிகாரி சல்யூட் அடிக்கணும் அப்படிங்கிற வேலையை வீரமணி செய்யல, அதை டாக்டர் ஐயா செய்யறாரு. அதை பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐயா செய்யறாரு. அதான் இவங்களுக்கு கோபம், அதான் இவங்களுக்கு ஆத்திரம். அதனாலதான் இவர் வந்து ஒரு ஜாதிய தலைவராக பட்டு சித்தரிக்கிறாங்க.
இல்ல, இப்போ பொ- பொதுவா திமுகவுடைய ஒரு சாதுரியம் என்னன்னா, ஒரு பெரிய பிரச்சனையை அடக்கணும்னா இன்னொரு பிரச்சனையை களைய விடணும் அப்படின்றது தான் அவங்களுடைய மேஜர் ஃபார்முலா, ஒரு சூஸ்திரம். அப்போ அந்த மாதிரிதான் இன்னைக்கு பொதுவாவே ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்து சொல்றாருனாலே பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையை அமுகத்துக்கான விஷயமா தான் இருக்கும். இப்ப இந்த இந்த முறையும் அந்த மாதிரியான ஒரு தந்திரம் தானா சார் இது?
ஆமா சார், இன்னைக்கு பொன்முடிக்கு ஒரு பக்கம் பிரச்சனை, அப்புறம் டிஆர் பாலு ஏற்கனவே பேசுறது ஒரு பக்கம் இன்னைக்கு வை வைரல் ஆயிட்டு இருக்குது.
ஆமா.
திமுக எம்பி ஒருத்தர் ஏற்கனவே மோசமா பேசியிருக்கான்.
ம்.
இவங்க எல்லாம் திமுகவில் இருக்க மந்திரிங்க எல்லாம் என்ன வேலை செய்யறான்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு கொடுத்திருக்கிற இலாக்காவில அவங்களுக்கு என்ன வேலையை அதை பார்க்கவே இல்லை.
ம். ம்.
அவங்களுக்கு கொடுத்திருக்கிற இலாக்காவில இவங்களுக்கு என்ன வருமானம் வரும் அதை மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இவங்க வாங்குற வருமானம் இவங்களுடைய சொத்துக்கள் எப்படி உயருதுன்ற கேள்வி யாரும் கேட்டுறக்கூடாதுன்றதுனால வேற ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு இவனுங்க ஜாலியா இருக்காங்க.
ம். ம்.
என்னன்னா வந்து மாக்கியவல்லி சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடிஞ்சா தீர்வு காணுங்க. அந்த பிரச்சனைக்கு உங்களால தீர்வு காண முடியலைன்னா அந்த பிரச்சனைய மேலும் சிக்கலாக்கி விட்டுருங்க. அந்த பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்கி விட்டுருங்க. உங்களுக்கு பிரச்சனை இல்லாம.
ஆமா.
இதான் வந்து இத்தாலியினுடைய பிற்போக்குத்தனமான சிந்தனையை கொடுத்த சிந்தனையை கொடுத்த மாக்கியவல்லியுடைய கோட்பாடு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற திமுக மந்திரி எல்லாம் மாக்கியவல்லிக்கு தாத்தா அப்பனாவே இருக்காங்க.
ம். ம்.
இல்ல சார், இதே ஆர் எஸ் பாரதி தான் பல முறை வந்து இந்த மாதிரி சர்ச்சை கருத்து வெளியிட்டு இருக்காரு. அதுல ஒரு முக்கியமான கருத்து, இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் பிஏ எல்லாம் படிச்சுக்கிறான்னா அது வந்து திமுக போட்ட பிச்சைன்ற ஒரு தத்துவார்த்தத்தை சொல்லி அதை அவர் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு போய் இன்னைக்கு கூட அவரு அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வரல. நீதிமன்றம் எல்லாம் அவரை பலமுறை கண்டிச்சிருக்குது. இப்படி ஒரு சர்ச்சையில ஏன் இப்ப வந்து தேர்தல் நெருங்குது, திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகளை வெளியிடாம பாக்கிறதுக்கு ஒரு பெரிய வேலையா இருக்கு. நீங்க சொன்னக்கூடிய அந்த வீரமணி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு செய்திகளுக்கெல்லாம் எந்த ஒரு கருத்தும் சொல்லாம ரொம்ப அப்படியே அமைதியான ஒரு நிலையில இருக்காரு சார். அவருக்கு இந்த செய்திலாம் போய் சேரலையா? அவர்கள் வயசாயிடுச்சா சார்?
இல்ல, நான் என்ன கே சொல்றேன், இன்னைக்கு வந்து பிஏ படிச்சிருக்காங்க, எம்ஏ படிச்சிருக்காங்க, எல்லாம் திமுக போட்ட பிச்சைன்றாங்கல்ல.
ம்
இவங்களுக்கு ஆட்சியை பிச்சை போட்டது யாரு?
ஆமா சார், அது பிச்சைலாம் நீங்க சொல்லக்கூடாது.
ஆமா, நாம அப்படிதான் இல்ல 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 இல்ல
அவ இல்ல அவங்க போட்ட பிச்சையை வாங்கி தான் இவங்க ஓட்டை போட்டாங்க. நீங்க எப்படி அது வந்து மக்கள் போட்ட பிச்சை நீங்க சொல்றீங்க?
யாரு? அது இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆயிரம் சார் சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எழுபத்தி ரெண்டுல எழுபத்தி ஏழுல இப்பதான் நீங்க பணம் கொடுத்தீங்க.
திமுக கொடுத்த காசை. ம்
அப்ப என்ன மக்கள் உங்களோட பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்க. அன்னைக்கே உங்களுக்கு பிச்சை போட்டாங்கல்ல மக்கள். இங்க உங்களுக்கு காலேஜ் கூட கட்ட முடியாது, படிப்பு கூட வந்து கொடுக்க முடியாதுன்னா அப்புறம் நீங்க என்னத்துக்கு ஆட்சிக்கு போனீங்க? கையெழுத்து போட்டு கமிஷன் வாங்குறதுக்கா? என்ன நீங்க பிச்சை போட்டீங்க? திமுக ஆட்சிக்கு வராததுக்கு முன்னே வந்து அப்ப ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்துல கந்தசாமி கண்டர் ஆர்ட்ஸ் காலேஜ் திமுக கட்டினாங்களா?
ஆமா.
சென்னை லயோலா கல்லூரி திமுக கட்டினாங்களா? பிடிலி செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை திமுகவா? Coimbatore B S C arts and science திமுக கட்டினாங்களா? ஈரோட்ல வாசவி ஆர்ட்ஸ் காலேஜ், ஈரோட்ல சிக்கே நாயக்கர் ஆர்ட்ஸ் காலேஜ், சேலத்துல சவுடேஸ்வரி ஆர்ட்ஸ் காலேஜ், அப்புறம் திருச்சியில பிஷப் கீப்பர் ஜமால் முகமது. அடுக்கிட்டு போக முடியும். திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னே அவங்க கல்லூரி கட்டாங்க. அவங்க கல்லூரி கட்டின காலத்துல எவனும் படிக்க போக மாட்டான்.
ம்
இன்னைக்குதான் போய் கியூவில் நின்று சீட்டு கேட்டுட்டு இருக்கோம். அவங்க எல்லாம் கல்லூரி கட்டின காலத்துல போய் ஊர் ஊரா போய் நின்று எல்லாத்தையும் கையில காலில் உழுது கூட்டு வந்து படிக்க வச்சாங்க தெரியுங்களா? இது மதுரையில மதுரையில வந்து Thiagarajar engineering college, A C Alagappa Chettiar college, A C Alagappa Chettiar college of technology, சேலத்துல வந்து தியாகராஜர் பாலிடெக்னிக்.
Karaikudi Alagappa sir. ம்
எல்லாம் யார் காலத்துல?
ம்
கலைஞர் கருணாநிதி கொண்டு வந்து கொடுத்தாரா? என்ன கதை ஓடுறாங்க இவங்க? இவங்க எல்லாம் வரத்துக்கு முன்னே தனி மனிதர்கள் சாதிச்சிருக்காங்க. அன்னைக்கே தன்னுடைய ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை போட்டு பிடிலி செங்கல் வரநாயக்கர் அறக்கட்டளையில மதிய உணவு போட்டு படிக்க வச்சிருக்கிறாங்க. என்னமோ இவங்க பிச்சை போட்டாங்களே, இவங்களுக்கு ஆட்சி பிச்சை போட்டதே இந்த மக்கள்.
எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தை அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. நாங்க கல்வியை விரிவுபடுத்தணும்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க பிச்சை போட்டேன்னு சொல்லாதீங்க.
இல்ல, விரிவுபடுத்த கூட சொல்ல முடியாது சார், அது காலத்தின் கட்டாயம் இல்லையா?
ஏன்னு கேட்டீங்கன்னா, இல்ல ஏன்னு ஏன்னு கேட்டீங்க இல்ல, நாங்க அதை வந்து நாங்க வந்து இருக்கும்போது நாங்க வந்து இன்னும் சில கல்லூரிகளை கொண்டு வந்தோம்னு சொல்லுங்க. சரி ரைட்டு, அதை செய்யாம உங்களுக்கு என்ன வேலை? அடுத்து நாம அந்த கேள்வியை வைப்போம். நீங்க பிச்சை போட்டோன்னு சொன்ன கலைஞர் கருணாநிதி என்ன பெரிய அப்படி கோடிக்கணக்கான பணத்தோட வந்து திருவாரூர்ல இருந்து வந்தாரா? திருவாரூர்ல இருந்து கட்டின வேட்டி, மேல போட்ட ஒரு சட்டை, அதுக்கு மேல போட்ட ஒரு துண்டு, சட்டை பையில ஒரு மரப்பேனா வச்சுக்கிட்டு திருட்டு ரயில் ஏறி சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு கதை வசனம் எழுத வந்தாரு. இன்னைக்கு அவங்களுடைய குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு என்ன? தென்னிந்தியாவில விண்ணுலகிலிருந்து விண்ணுலகிலிருந்து மண்ணுலகம் வரைக்கும் அவங்களுக்கு சொந்தமா இருக்கு. இவங்க பிச்சை போட்டாங்களாம்
சார், அவர் அந்த காலத்திலேயே வந்து ஆயிரக்கணக்கான தொகை வாங்கியிருக்காரு சார் அவரு.
வீரமணி.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஒரு படத்துக்கு பலாயிரம் கோடி, சாரி பலாயிரம் ரூபாய் வந்து வருமானம் வாங்கந்தா திமுக சொல்லுது.
சரி, அதே அதே கலைஞர் காலத்துல அவரோட அதிகமா சம்பாதிச்ச நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அவர் வீடு இன்னைக்கு ஏலத்துக்கு போயிருக்குது. இவங்களுக்கு மட்டும் எப்படி சொத்து ஏறிக்கிட்டே போகுது, சிவாஜி கணேசனுக்கு மட்டும் இறங்கிட்டு போகுது? பின்னணியில் இருக்கிறது என்ன?
இல்ல, சிவாஜி கணேசன் சிவாஜி கணேசனுடைய பேரன் பண்ண தவறு சார். படத்தை படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கடன் வாங்கிட்டு கடனை திருப்பி செலுத்தாதனாலதான் அந்த வினை. அதை அதை விடுங்க. அதை ஏன்னா சிவாஜி கணேசனோட நம்ம ஒப்பிட்டு செய்ய முடியாது. நீங்க கேட்டது நியாயம்தான்.
இல்ல இல்ல நான் என்ன இல்ல சார் இல்ல சார் நான் என்ன கேட்கிறேன், அப்ப கலைஞர் குடும்பத்துல மட்டும் யாருமே தப்பு பண்ண மாட்டாங்களா? அவங்களுக்கு அந்த சொத்து இறங்கவே இறங்காதா? சிவாஜி குடும்பத்துல மட்டும்தான் தப்பு பண்ணிட்டாங்க, சொத்து வந்து கீழே டவுன் ஆகுதா? எப்படி இவங்களுக்கு மட்டும் கூடிக்கிட்டே போகுது?
சரிங்க சார். ஏன்னா இந்த திமுக பத்தி பேசினா நம்ம ரெண்டு பேருமே வந்து கட்சி இது இது ஒரு கொலை கூட்டம்ன்ற ஒரு முடிவுக்கு வர மாதிரியான ஒரு சூழ்நிலை மக்கள் சொல்ற மாதிரி நம்மளும் நினைக்கிற மாதிரி ஆயிடும். அந்த அதுல இருந்து அடுத்த பிரச்சனைக்கு போகும் சார். இப்போ விஜய் தரப்புல இருந்து பாமக கிட்ட கூட்டணி பேசத்தான் ஒரு செய்தி ஒண்ணு வந்துட்டு இருக்கு. அதுவும் வந்து முதல்வர் பதவியை பங்கீடு செய்து கொள்வது அப்படின்ற ஒரு செய்தி எல்லாம் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்ல, ஒரு ஒரு இணையதள பத்திரிகை தான் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு, நானும் கூட பார்த்தேன். அது வந்து இரண்டரை வருடம் வந்து பாமக முதலமைச்சர், இரண்டரை வருடம் விஜய் கட்சி முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாகவும், விஜய் கட்சியிலிருந்து துணை முதல்வர் பாமகவுக்கு கொடுக்கறதா சொன்னதாகவும் ஒரு செய்தி.
ம் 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 ம்
அதுலயும் அந்த பத்திரிகையாளர் என்ன வேலை பண்றா பாருங்க, அங்க வந்து இன்னும் முடிவே ஆகல, இவங்க பேசினாங்கன்றா, அதுக்குள்ள பாமகவுக்கு துணை முதல்வர்.
ம் ம்
இந்த இந்த இதே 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 இந்த இணையதள பத்திரிகை தான் கருத்து கணிப்பு கேட்டிருந்தாரு. என்ன போட்டிருக்காங்கன்னா, திமுக, அண்ணா திமுக, பாஜக, தவெக, நாம் தமிழர் கட்சி, இதை மட்டும் போட்டு மற்றதெல்லாம் மற்றவை. அந்த கருத்து கணிப்பு மற்றவை எங்க கொண்டு போய் நிறுத்துறான் பாருங்க பாமக. இந்த மற்றவைன்னு போடுறியா, அப்புறம் எதுக்கு இந்த செய்தி நீ போட்டுட்டு இருக்க?
ம் ம்
எதுக்கு வந்து விஜய் கட்சி பாமகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துனாங்க? எதுக்கு வந்து இதை வந்து நீ யாரை ஏமாத்த இப்படி ஒரு செய்தியை நீ பரப்பிட்டு இருக்கிற?
ம்
ஒரு செய்தியை போட்டு அதுலயும் பாமகவுக்கு எதிரான கருத்தை நயவஞ்சகமா திணிக்கிறது.
திணிக்கிறது.
கூட்டணி பேச்சுவார்த்தை போனாங்களா இல்லையா தெரியாது, போயிருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா ஒரு கட்சியினுடைய நிறுவனர்
இல்ல இல்ல இந்த அந்த செய்தியை வந்து அந்த செய்தியை வந்து தவா தாவேக்கால இருந்து தான் வந்துடுறாங்க. இவங்க இந்த பாமக இருந்து போனதா இல்ல செய்தி இல்ல, அவங்கதான் கூட்டணி பேச வந்திருக்காங்க.
இல்ல
இவ டாக்டர் வந்து அவர் சில அறிவுரை சொல்லி இதெல்லாம் முடிவு பண்ணிட்டு வாங்க பாக்கலான்ற மாதிரி சொன்னதாதான் அவங்க செய்தி சொல்றாங்க.
சார், ஒரு
ஒரு ஆடிட்டர்ன்றாங்க சார். யார் அந்த ஆடிட்டர்? யார் அந்த சார் மாதிரி?
இல்ல தெரியல சார் எந்த எந்த ஆடிட்டர் இவர். ஆடிட்டர் குருமூர்த்தி எல்லாம் போறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்
ஏன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி தமிழ்நாட்டுல பிஜேபியை வளர்க்கறதுக்கான பொறுப்பை ஏத்துக்கிட்டு இருக்கிறவர்.
ம் ம் ம்
அதனால வந்து இன்னைக்கு தவெகவுக்கு ஆதரவா போய் குருமூர்த்தி பேசுவாரு அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது. அது எந்த ஆடிட்டர்னு தெரியல.
ம்
ஒரு கால் போனாங்களா இல்லையான்னு நமக்கு அதிகாரப்பூர்வமா எதுவும் தெரியாது. ஒருவேளை அவங்க போய் டாக்டர் ஐயாவை அணுகி திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது ஒரு பெரிய அணியை கட்டினாங்கன்னா வருக்க வரவேற்கலாம்.
ம் ம்.
இவங்களே தான் மாறி மாறி ஆளணுமா?
அதாவது அதாவது திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக.
மாற்றா வேற ஒரு அணி வந்துச்சு அப்படின்னா அது இன்னும் ஒரு எப்படி பார்த்தாலும் இவங்களை விட மோசமா இருக்காது.
ம் ம் ம்
திமுக அண்ணா திமுக விட மோசமா அது போகாது. அதை விட சிறப்பான ஒரு ஆட்சி தான் அவங்க கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப அப்படி ஒரு கூட்டணி ஏற்பட்டாலும் ஏற்படலாம், ஏற்படாமலும் போகலாம். அது காலம் பதில் சொல்லும். அது என்னன்றது அதிகாரபூர்வமான அறிவிப்பு வருகின்ற பொழுது ஒருவேளை அப்படி ஒரு முடிவை எடுத்தால் அந்த முடிவில் வந்து இந்த இரண்டு கட்சிகளுக்கும் எதிராக திமுகவை திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக தமிழ்நாடு வேறொரு வெற்றி பாதையில் நடைபோடணும், இன்னும் எல்லாருக்கும் கல்வி இலவசமா கிடைக்கணும், சமூக நீதி சாத்தியமாகணும், இது எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டில் இந்த சாராய கடையும் கஞ்சாவையும் ஒழிச்சு கட்டணும் அப்படின்ற எண்ணத்தோட ஒரு ஜனநாயக சக்திகள் அரசியல் சக்திகள் ஒன்று சேருதுன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுறதுல நாம தான் முதலா இருப்போம்.
உங்க கருத்து நல்லா இருக்கு.
ஏன்னா
ஆனா கடைசியில போன முறை இதே மாதிரி விஜயகாந்த முதலமைச்சர்னு சொல்லி வைகோ செஞ்ச வேலை மாதிரி இந்த கூட்டணியும் ஆடக்கூடாது இல்லையா சார்? மக்கள் கூட்டணியா என்ன சார் அது?
இல்ல மக்கள் நல கூட்டணி
ம் அந்த மாதிரி ஆடக்கூடாது இல்ல
சார். அதாவது நாம வந்து ஒரு நல்ல எண்ணத்தை நோக்கி போறோம், ஒரு நல்ல நோக்கத்தை நோக்கி போறோம்.
ம்
அதுல வெற்றி அடையலனா கூட பரவாயில்ல, ஆனா ஒரு நல்ல நோக்கத்துக்காக போராடணுன்ற மன திருப்தியாவது ஏற்படும் இல்ல.
ம்
அதானே வந்து விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் பேசினாரு, தமிழ் ஈழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் பேசினாரு.
ம்
அது போராடலனாலும் சாக போறோம், போராடனாலும் சாக போறோம், போராடி செத்தம்ன்ற ஒரு மன திருப்தியாவது ஏற்பட்டுமேன்னு சொன்னார்.
அது போராளிக்கு பொருந்தும் சார்.
அதனால இந்த ஆமா இல்ல தேர்தல் தேர்தல் களமும் சார், தேர்தல் களமும் போராட்டத்துக்கு இன்னொரு வடிவம் தானே.
நீங்க தேர்தல் களத்துல இருக்கவங்களுக்கு அது எந்த வகையிலையும் பொருந்தக்கூடியது இல்லை இல்ல சார்.
அதனாலதான் வந்து ஆஹ் ஜனநாயக ரீதியா தேர்தல் களமும் போராட்டத்தினுடைய இன்னொரு வடிவம் தான்.
ஜனநாயக ரீதியாக.
அதாவது ஆளுகின்ற கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காக தான் அதை நம்ம தேர்ந்தெடுக்கும்.
ம்
ஒண்ணு, நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பாமக கலைஞர் கருணாநிதிக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்து மக்கள் நலன் சார்ந்து எவ்வளவு திட்டங்களை நிறைவேற்றினாங்க அதை பாக்குறோம்ல. அன்னைக்கு டாக்டர் ஐயாவுடைய நெருக்கடியின் பேர்ல தான் வந்து இவரு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவரா காசி விஸ்வநாதனை நியமிக்கிறாங்க.
ஆமாமா
அவர் காலத்துல தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ரொம்ப நேர்மையா நடந்தது.
ஆமா.
அதே மாதிரி அண்ணா
நேர்மை மட்டும் இல்ல, திமுகவுடைய தலைவரே அதை ஒத்துக்கினார்ல சார், எனக்கு தைலமே தைலாபுரத்துல தான் வருதுன்னு சொன்ன வரலாறுலாம் உண்டு.
இன்னொன்னு அதே மாதிரி அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தரா பெரும் மதிப்பிற்குரிய டி விஸ்வநாதன் அவர்கள் இருக்கும்போது அண்ணா பல்கலைக்கழகம் சர்வதேச அளவில் மிகப்பெரிய புகழ் புகழ் பெற்றது. அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஏற்கனவே உலக புகழ் இருக்கு, அந்த புகழுக்கு மேலும் புகழை சேர்த்துனாங்க. அன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல படிச்ச அத்தனை பிஇ பட்டதாரிகள், எம்இ பட்டதாரிகள் எல்லாருக்குமே கேம்பஸ் இன்டர்வியூல பிளேஸ்மெண்ட் வேலையை ஏற்படுத்தி கொடுத்தாரு.
ஆமா ஆமா, அந்த அந்த ஒரு புதிய அறிமுகத்தை அப்ப நடந்தது.
அதை தாண்டி இன்னும்
ம்
அதை தாண்டி இன்னும் அதிகமான வேலை வாய்ப்புகளை மற்ற கல்லூரிகளுக்கு அவர் கொடுத்தார்.
ஆமா ஆமா.
ஆனா இப்படி வந்து கண்ணுக்கு தெரியாத சாதனைகளை வந்து அன்னைக்கு கூட்டணியில இருந்து கூட்டணி கட்சி தன்னுடைய ஆதரவால
சென்னை சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரா பொற்கோவை கூட நியமிக்கிறதுக்கு காரணமும் அன்னைக்கு இருந்த பாமக திமுக கூட்டணி தான் சார்.
ஆஹ் ஆஹ் அதனால அன்னைக்கு இதனால வந்து எவ்வளவு சாதனைகள் பாருங்க நீங்க.
ம் ம்
அன்னைக்கு வந்து பாமக ஆதரவுல திமுக ஆட்சி நடக்குது அப்படின்னா கூட இந்த அன்னைக்கு ஒருவேளை பாமக அந்த இடத்துல இல்லை அப்படின்னா இதெல்லாம் நடந்திருக்குமா? இந்த சாதனைகள் நிகழ்ந்திருக்குமா? கல்வியில இப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்க முடியுமா? முடியாது. ஆனா கல்வியில இப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கும் ஆஹ் சமுதாயத்துல ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுறதுக்கும் இந்த இளைஞர்களை சீரழிக்கின்ற கேடுகெட்ட மது, இந்த கஞ்சா, இளைஞர்களை சீரழிக்கின்ற இந்த மோசமான திரைப்படங்கள், இவற்றுக்கெல்லாம் கடிவாளம் போடத்தக்க வகையில் ஒரு மூன்றாவது ஒரு அணி அமைஞ்சா நல்லதுதான். அதை எல்லாரும் வரவேற்க தான் செய்வாங்க. நிச்சயமா அந்த அணிக்கு வந்து ஒரு கௌரவமான வெற்றி கிடைக்கும். ஆட்சியை பிடிக்க முடியலனா கூட அந்த அணி வந்து எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையான அணியா இருக்கும். நீங்க அதே மக்கள் நல கூட்டணியில் அன்னைக்கு பாமகவை சேர்த்திருந்தான்னு வச்சுங்க, திமுக அண்ணா திமுக ரெண்டு பேத்துக்கு டப்பா டான்ஸ் ஆடி இருக்கு.
ம் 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 இல்ல, அந்த அந்த நேரம் டாக்டர் வந்து அவர் யாரு கூடயும் இல்லாம தனியா பிளே பண்ணதுனால அது ஒரு பெரிய பின்னடைவா போச்சு. நல்ல சார், உங்களுடைய நல்ல எண்ணம் ஈடேறவும் தமிழகத்தினுடைய வளர்ச்சி பாதையில் மக்கள் பயன்பெறவும் உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கிய மிக்க மிக்க நன்றி.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.